Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். நிறைய வாட்டி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேல டைவர்ஸ்க்கு நான் போக போறேன், எனக்கு இனிமே எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படிங்கறது நிறைய பேரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ முக்கியமா அப்படிங்கிறது ஏன் இந்த மாதிரிலாம் அவங்க ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறதுனா, அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி இல்ல வேண்டாம் விருப்பா அவங்களுக்கு விருப்பத்துக்கு you know தாண்டி அவங்க வந்து அந்த கல்யாணத்தை பண்ணி சொசைட்டிக்காக, அவங்க குடும்பத்துக்காக, இல்ல குழந்தைங்களுக்காக, இதுக்காக மட்டுமே அவங்க வந்து ஒரு போலி வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த டைவர்ஸ்க்கு பேரு கிரே டைவர்ஸ் அப்படிங்கிறது. ஸோ ஒரு அளவுக்கு நிற நம்மளுக்கு வந்து வந்ததுக்கு அப்புறம் இனிமே என்னோட வாழ்க்கையை நான் வாழணும், இனிமே ஏதோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து டைவர்ஸ்க்கு போவாங்க. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இன்ஃபிடிலிட்டி, அதாவது மேபி ஒரு கள்ள காதலன் இருக்கலாம், அது வந்து காதலியா இருக்கலாம், காதலனா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தது இல்ல இவங்க வந்து ஏதாவது அவங்க இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனா அவங்களுக்கு வந்து இனிமே நம்மள வேல்யூ பண்ணல, அப்புறம் ஏன் நான் இந்த வாழ்க்கையில இருக்கணும், எனக்கு தேவை கிடையாது அப்படிங்கிறதுக்காக அந்த டைவர்ஸ் இருக்கலாம். இல்ல லேக் ஆஃப் கனெக்ஷன், எனக்கு வந்து அவங்களோட என்னோட மனசு ஒத்தே போகல, இவ்வளவு நாளும் ஒத்து போகல, இனிமே ஒத்து போகாது, அதுக்கு நான் தனிமையில இருந்துடலாமே, எனக்கு என்னத்துக்கு இந்த வாழ்க்கை அப்படிங்கறது சொல்லிட்டு டைவர்ஸ்க்கு போகலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லேக் ஆஃப் இன்டிமசி. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு மனசுல ஒரு வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மணி அடிக்கணும் அவங்கள பார்க்கும்போது, ஒரு அன்பு வரணும், அந்த அன்பு அந்த எந்த விதமான ஒரு இமோஷனல் கனெக்டே இல்லை அப்படிங்கிறதுனா நான் ஏன் இந்த வாழ்க்கையில இருக்கணும், இந்த இன்டிமேட்டாவே இல்லை, அப்ப நான் ஏன் இந்த வாழ்க்கையில இருக்கணும் அப்படிங்கறது சொல்லிட்டு நிறைய பேர் டைவர்ஸ் பண்ணிக்கிறாங்க. சில பேர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பணம் விஷயத்துல ஃபைனான்சியலா வந்து அவங்களுக்கு ஏதாவது வேறுபாடு இருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்க டைவர்ஸ் பண்ணணும்னு நினைக்கலாம். அண்ட் you know ஒரு பேசிக் ஒரு கனெக்ஷனே இல்லாம, ஒரு எந்த விதமான ஒரு சப்போர்ட் இல்லாம, அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரெயின்டு ரிலேஷன்ஷிப், இல்ல ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், ஒரு நர்சிசிஸ்டிக் ரிலேஷன்ஷிப், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எப்ப பார்த்தாலும் ஒரு குறையாவே வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு இந்த தொல்லையே தேவையில்லை எனக்கு அப்படிங்கிறது நான் டைவர்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது சொல்லிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பர்டிகுலர் ஏஜ்க்கு மேல நடக்கிறதுனால சிலப்போ அவங்க வீட்டுல அந்த குழந்தைங்க கூட you know குழந்தைங்க படிக்கிறதுக்கோ இல்ல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் போயிட்டதுனால ஒரு வீட்டுல ஒரு எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஸோ ஐதர் த ஸ்பௌசஸ் வந்து அந்த குழந்தைங்களுக்காகவே அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஈக்குவேஷனே அவங்க வந்து செட் பண்ணாம அதுக்கு அவங்க நர்ச்சர் பண்ணாம அதை விட்டதுனாலயும் நம்ம வந்து அந்த குழந்தைங்கள் எல்லாம் வெளில போனோம்னா எனக்கு தான் பொறுப்பெல்லாம் நான் முடிச்சிட்டேனே, இப்போ என்னோட வாழ்க்கையை நான் பார்த்துட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம், இது இது வந்து கரெக்டா, நிறைய பேர் இந்த மாதிரி ஐம்பது வயசுக்கு மேல நான் டைவர்ஸ் பண்ணிக்கிறது கரெக்டா அப்படிங்கிறதுனா நம்ம இது கரெக்ட் தப்பு அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது மாறறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் யூஸ்வலா யோசிச்சு பாருங்க, இவ்வளோ நாள் ஒரு லைஃப்பை நம்ம கொண்டு போயிருக்கோம், இனிமையும் நம்ம கொண்டு போகிறதுக்கு எப்படி நம்ம வந்து ரிசால்வ் பண்ணலாம் இதை, அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோம்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ டைவர்ஸை நம்ம அவாய்ட் பண்றது தான் நம்ம நல்லது. கண்டிப்பா அதுக்கு ப்ரொஃபஷனல் கவுன்சிலிங் வேண்டி இருக்கும், நிறைய செஷன்ஸ் வேண்டி இருக்கும். அந்த மாதிரி செஷன்ஸ்ல பண்ணும்போது தான் அவங்களுக்கு அந்த புரிதல் இருக்கும். சரி, நான் இங்கே தப்பு பண்ணியிருக்கேன், இதை நான் டேக் it for கிராண்டடாக எடுத்துட்டு என்னோட ரிலேஷன்ஷிப்பை ஒய்ஃப்ட்ட நான் இப்படி பகிர்ந்துருக்கலாம், இல்லை ஹஸ்பண்ட்டை நான் இப்படி பேசியிருக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள அவங்களுக்கு அந்த மென்டல் ஸ்பேஸ்ல அவங்க வந்து ஃபைண்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது, கொஞ்ச நாள் வந்து பிரிஞ்சு இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு அப்படிங்கிறதுனா மேபி ஒரு த்ரீ மந்த்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒரு மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்டிங்கோட தனியா இருந்துட்டு இந்த டைமை வந்து நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். அதாவது நம்ம பிரிஞ்சிட்டோம்னு சொல்றதோட இந்த டைம்ல நம்மளுக்கு நம்ம செல்ஃப் ரிஃப்ளெக்ஷனுக்கு நம்ம டைம் கொடுக்குறோம். ஸோ லைஃப் எப்படி இருக்கும் இந்த மாதிரி தனிமையில இருந்ததுன்னா, இது வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கா இல்லை கஷ்டமா இருக்கா, அவங்கள பத்தியே நினப்பு இருக்கா, நான் அந்த அன்னைக்கு அந்த மாதிரி இருந்தேன், சந்தோஷமா தான் இருந்தேன், ஏதோ ஒரு விஷயம் நடந்துடுது அதனால தான் நான் இப்படி இப்போ ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற தாட்டில் இருக்கீங்களா, இல்லை இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வேண்டாம் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ்ல இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கு என்ன தாட் ப்ராசஸ்ல இருக்கீங்கிறது நீங்க பார்த்துட்டு நீங்க பண்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ சப்போஸ் உங்களுக்கு வந்து இல்லை நான் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு நான் இருக்கேன் அப்படிங்கிறதுனா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க போகலாம். இல்லை அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறது நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறதுனா நீங்க வந்து மேபி ஒரு மியூச்சுவலா குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைங்க, பெரியவங்க இருக்காங்கன்னா பெரியவங்க, எல்லாரோட ஒரு கன்சென்ட்டோட நீங்க வந்து பார்க்கலாம். ஏன்னா இவ்வளோ நாளுக்கு அப்புறம் ஒரு சண்டை சச்சரவோட போறதோட ஒரு you know go parenting அப்படிங்கிறது, ஸோ அவங்க குழந்தைங்களை மறுபடியும் அவங்களால பார்க்க முடியும், சந்தோஷமா பார்க்க முடியும், பழக முடியும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல போறதுக்கு தான் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்தது நம்ம வந்து ஃபைனான்சஸை பத்தி நம்ம வந்து பேசினோம். ஸோ ஃபைனான்சியலா நம்மளுக்கு ஏதாவது நம்மளுக்கு ஒரு வேறுபாடு இல்லை வேறு கருத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறதுனா அந்த வேறு கருத்துக்களை நம்ம வந்து மாத்தி நம்ம எங்க வந்து அந்த ஃபைனான்சஸ்க்கு நம்ம பேச்சு வருது அப்படிங்கறது பார்க்கலாம். யூஸ்வலா இது எங்க வரும் அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்துல, ஏன்னா இன்னைக்கெல்லாம் எல்லாருமே நல்ல எஜுகேட்டட் தான், அது பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி. பட் ஏதோ ஒரு காலகட்டத்துல அந்த பொண்ணு வந்து தன்னோட வேலையை விட்டுட்டு ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக வந்து விட்டுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு ஒரு கில்ட் ஃபீலிங் வரும். ஐயோ நானும் வேலை பண்ணியிருக்கலாம் போல இருக்கு, இல்லை நான் சம்பாதிக்கவே இல்லை, நான் எனக்காக சேர்த்துக்கல. அப்போ ஹஸ்பண்ட்டை பற்றி கேட்கும் போது அவங்க வந்து சொல்லுவாங்க, நீ என்ன சம்பாதிச்சு கொடுத்த, எப்போ என்ன என்ன கேட்குற அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு தவறான ஒரு வார்த்தைகள் வந்துருச்சுன்னா அப்போ ஒரு செல்ஃப் வர்த்துக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபைனான்ஸ்ல வந்து ஒரு you know ஒரு வேறுபாடு வேறு கருத்து இருக்கும். ஸோ அப்படி ஏதாவது அந்த மாதிரி இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சிம்பிள், நம்ம வந்து உட்காந்து என்ன உங்களோட எதிர்பார்ப்பு இருக்கு ஃபைனான்சஸை பொறுத்த மட்டும். அண்ட் எப்படி நீங்கள் you know future life எப்படி கொண்டு போகணும்னு இருக்கீங்கிறதுக்கு அதை நீங்கள் வந்து பார்க்கறதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனான்சஸை நிறைய பேர் வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு, ஏன்னா மிந்தியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சேர்த்து வச்சு கொள்ளு பேரன் வரைக்கும் சேர்த்து வச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் கான்செப்ட்ஸ் மாறிட்டு தான் இருக்கு. நம்மளும் என்ஜாய் பண்ணணும், நம்ம குழந்தைங்களுக்கும் வச்சுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க என்ஜாய் பண்ணியிருக்கீங்களா, நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியா இருந்ததுன்னா அந்த ஃபைனான்சஸை நீங்க உங்களோட லைஃபை பெட்டர் பண்றதுக்கு நீங்க அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷனோட ஒரு ஷேர்ட் இன்ட்ரெஸ்டோட நம்ம வந்து இதெல்லாம் பேசிட்டு போனோம்னா இந்த டைவர்ஸ் எல்லாம் ஈஸியா ஓவர் கம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம டைவர்ஸ் தான் ஒரு சொல்யூஷன் கிடையாது. Because நம்மளோட வந்து டைவர்ஸ்க்கு அப்புறம் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. நிறைய தனிமையில இருக்காங்க நிறைய பேர், ஐயோ நம்மளுக்கு யாருமே இல்லையா அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷன்லயே போயிட்டு நிறைய பேர் அந்த இடத்துல சூசைடும் பண்ணிக்கிறாங்க. ஸோ you know இது எல்லாமே நம்ம நாலா பக்கமும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பா இந்த ஆலோசனைகள் எல்லாம் நம்ம ஷேர் பண்ணது உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க ஏதாவது கருத்துக்கள் சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்களும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.